வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. நம்ம ஒவ்வொரு மாதமும் வருகிற நாம் செய்த கர்மாக்களை கழிக்கும் நாட்கள். அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் இன்னொரு நாள் 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி வரை மட்டும் அந்த டைம் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. சித்தர் சிவபிரகாசம் சுவாமிகள் போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் நிலம்பிரை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. ஓம் சரவணபவாய நமக. இப்போ நம்ம மாதத்தில் 2 நாட்கள் வந்து வருது. ஒவ்வொரு மாதம் 2 நாள் வரும், இல்லை ஒவ்வொரு மாதம் 3 நாட்கள் வரும். இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்த கர்மா போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் நம்ம அப்பா நம்ம தாத்தா இதெல்லாம் நம்மளுடைய வளர்ச்சிக்கு தடையாக வந்து நிற்கிது. அப்போ அந்த தடையை விளக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நாட்களில் நம்ம ஒரு சிறிய பரிகாரம் என்னென்னா, அரச மரத்து அடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு 7 விளக்கெண்ணெயில் 7 விளக்கு போடணும். போட்டுட்டு உங்களுடைய நட்சத்திரம் என்னவோ, உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ, உதாரணத்துக்கு சந்திர திசை அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசை நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே திசை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு விதமான திசை நடக்கும். உதாரணத்துக்கு சந்திர திசை அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, சந்திரனுடைய ஆண்டு காலம் வந்து திசை ஆண்டு காலம் 10 வருஷம். ஸோ அந்த 10 சுற்று வலதுபுறமாக எப்பயும் நம்ம சுற்றுற மாதிரி 10 தடவை விநாயகரை அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற விநாயகரை 10 முறை அந்த 7 விளக்கை போட்டுட்டு விளக்கெண்ணெயில் 10 முறை சுற்றி வரணும். அப்புறம் இடதுபுறமாக ஒரு 7 முறை வந்து சுற்றணும். இந்த மாதிரி சுற்றினோம்னா கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இது சம்மந்தமாக இன்னும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை தொடர்பு கொண்டு நம்ம டீட்டெயிலை வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு கட்டணம் வந்து 203 ரூபா தான். அதில் உங்களுக்கு என்னென்ன உங்களோட ஃபுல் டீட்டெயில் வந்து ஒரு 100 பக்க PDF வந்து உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடலாம். உங்களுடைய பெயர், பிறந்த நேரம், தேதி, வருடம், ஊர் இதை மட்டும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை உங்களுக்கு பிரிண்டோ இது பிடிஎஃபாக நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். இதை ஏன் சார் செய்யணும், இதனால் என்ன நமக்கு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம முன்னாடி இருக்கிற தடைகள் வந்து விலகும். சில பேருக்கு தொழில் நல்லா நடக்காமல் இருக்கலாம், சில பேர்த்துக்கு திருமணம் நடக்காமல் இருக்கலாம், சில பேர்த்துக்கு நோய் இருந்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இது மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒரேடியாக குறையும்னு சொல்ல முடியாது. மாதத்தில் 3 நாட்கள் வரும். ஒரு சில மாத இதில் வந்து 4 மாதங்கள் 4 நாட்களும் வரும். அந்த இது எல்லாமே நம்ம கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உங்களுக்கு துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் அதிகமாக எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை வேண்டி இந்த பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா தாராளமாக நம்மளுடைய செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தை தொடர்பு கொண்டு தகவலை கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.